வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
திருமா திட்டம் தோல்வியடைந்தது. அதிமுக பாஜக கூட்டணியின் உறுதி தீர்மானத்தை பிளவுபடுத்த முடியாமல் விசிக தவிக்கிறது. தீவிர சாதிவாத அரசியலை தழுவியுள்ள விசிக தலைவர் திருமாவளவனுக்கு அதிமுக பாஜக கூட்டணியின் வளர்ச்சி தொடக்கம் முதல் விழுப்புண் போலவே இருந்துள்ளது. பிரம்மாண்டமாக திட்டமிட்டு நடக்க வேண்டிய கூட்டணியை பிளவுபடுத்தும் நோக்கத்தில் அவர் தொடர்ந்து தினமும் ஒரு கட்டுரை எழுதி வருகின்றார். ஆனால் மக்கள் மனதில் இடம் பிடிக்காமல் அவரது கருத்துக்கள் கிறுக்கல் பக்கமாக மட்டுமே விமர்சிக்கப்படுகின்றன. முதலில் திருமா என்ன நினைத்தார்? திமுக கூட்டணியில் தனக்கான முக்கியத்துவம் குன்றிவிட்டதால் அதிமுக கூட்டணியில் ஒரு இடம் பிடிக்கலாம் என்று எண்ணினார். அதற்காக தொகுதி தரலை எனில் அதிமுக பக்கம் போய்விடுவேன் என மறைமுகமாக திமுகவையே மிரட்டினார். அதிமுக கூட்டணியில் திண்ணை காலியாக இருந்தபோது அவர் ஆசைக்கு காற்று கிடைத்தது. ஆனால் அந்த இடத்தில் பாஜக உறுதியாக அமர்ந்ததும் திருமாவின் கனவுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. ஆனால் திருமா இன்னும் விட்டுவிடவில்லை. தான் நன்கு அறிந்த அந்த இடத்தை மீண்டும் காலியாக்க தினமும் அதிமுக பாஜக மீது அக்கறைப்பட்ட தோழர் போல சில கருத்துக்களை தூக்குகிறார். அவர் கூறிய சில விளிம்பான கருத்துக்கள்: அதிமுக பாஜக கூட்டணி வளராது, வீழ்ச்சியடையும். கூட்டணியை ஏன் ஒரு வருடத்திற்கு முன்பே அறிவிக்கிறார்கள்? பாஜக அதிமுக உறவு என்பது இணைப்பு மட்டுமே, பிணைப்பு அல்ல. முருகன் மாநாட்டில் தந்தை பெரியாரையும் அண்ணாதுரையையும் பாஜக இழிவுபடுத்தியதை எதிர்த்து அதிமுக எதற்காக அமைதி? இவையெல்லாம் பார்ப்பதற்கு பெரிய ஆதரவை போல தெரிந்தாலும் உண்மையில் பாடா கிடைக்காதவனின் பஞ்சாங்கம் போன்றுதான். மக்கள் தெளிவாக புரிந்து கொண்டார்கள். திருமாவளவனின் நோக்கம் நன்மை அல்ல, நுழைவு வாயில் தேடல் மட்டுமே. அதிமுக மற்றும் பாஜக சார்பில் ஏதும் பதில் வரவில்லையா? அதுதான் அவர்களின் மிகப்பெரிய நிலைத்தன்மையின் சான்று. மக்கள் மத்தியில் எதையும் விளங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லாத அளவிற்கு அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி இன்று தெளிவான ரோட் மேப்பில் பயணிக்கிறது. முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் கொண்டு வந்த அரசியல் மதிப்பீடு அல்ல, கொள்கை அடிப்படையில் கூட்டணி என்ற வாசகத்தை பின்பற்றி தற்போது இ பி எஸ் மற்றும் அமித்ஷா ஆகியோர் கூட்டணியை வடிவமைத்திருக்கிறார்கள். திருமா ஏன் இன்னும் குரல் கொடுக்கிறார்? திமுகவிடம் தனது முக்கியத்துவம் குறைந்து விட்டதாகவும் ஒரு குழப்பம். புதிய தலைமுறை புதிய யுத்த தளங்களில் விரைந்து சென்று கொண்டிருக்க பழைய மனோகரன் பாணி அரசியல் பாணியில் பேசி பின்வர முடியாமல் தவிக்கிறார் திருமா. முடிவாக திருமாவின் விமர்சனங்கள் மக்களை பாதிக்கவில்லை. அதிமுக பாஜக கூட்டணியின் நம்பிக்கையும் பண்புமிக்க அரசியல் அணுகுமுறையும் தான் இன்று அதிக ஆதரவை பெறுகிறது. வெளியிருந்து குமுறும் குரல்கள் அல்ல, நடப்பில் இருக்கிற கரங்கள் தான் மாற்றத்தை உருவாக்கும். இந்தியாவின் மண் பசுமை பக்கமாக மாறுகிறது. மும்பையில் டெஸ்லா ஷோரூம் திறப்பு, ஆனந்த் மஹிந்திரா வரவேற்பு சொல்லியும் இந்திய ஆட்டோ தன்னிறைவு பலம் பறைச்சத்தும். உலகின் மிகப்பெரிய மின் வாகன சந்தைகளில் ஒன்றாக உருவெடுத்திருக்கும் india இன்று சர்வதேச நிறுவனங்களின் கவனத்தை ஈர்த்து வருகிறது. அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்ட எலான் மஸ்கின் டெஸ்லா நிறுவனம் அதன் முதல் ஷோரூமை மும்பையில் திறந்து வைத்து இந்தியாவில் விற்பனைக்கு களமிறங்கியுள்ளது. இந்த ஷோரூமை மகாராஷ்டிரா முதல்வர் தேவேந்திர பட்னவிஸ் திறந்து வைத்தார். இந்த வளர்ச்சியை வரவேற்கும் வகையில் இந்தியாவின் தன்னிறைவு வாகன தொழில்நுட்பத்தை வழிநடத்தும் மஹிந்திரா குழுமத்தின் தலைவர் ஆனந்த் மஹிந்திரா தனது சமூக வலைதள பக்கத்தில், எலான் மஸ்க் மற்றும் டெஸ்லாவுக்கு இந்தியாவின் மண் மீது உளப்பூர்வமான வரவேற்பு. இங்கே போட்டி அதிகமானால் அதுவே புதுமையை தூண்டுகிறது. சந்தை விரிவடையும், இந்தியாவின் மின் வாகன கனவு நனவாகும். சார்ஜிங் நிலையங்களில் விரைவில் சந்திப்போம் என தெரிவித்துள்ளார். ஆனால் ஆனந்த் மஹிந்திராவின் இந்த வரவேற்பு வெறும் மரபுக்கேற்ப பதிவல்ல. இது இந்திய வாகனத்துறையின் தன்னம்பிக்கையையும் மேட் இன் india முயற்சியின் வலிமையையும் வெளிக்காட்டுகிறது. மஹிந்திரா நிறுவனம் ஏற்கனவே எக்ஸ்யூவி நானூறு மற்றும் பிற மின்சார எஸ்யூவி மாடல்களை india முழுவதும் வெற்றிகரமாக சந்தைப்படுத்தி வருகிறது. இந்தியாவிலேயே வடிவமைக்கப்பட்டு தயாரிக்கப்படும் இவை டெஸ்லாவை போன்று வெளிநாட்டு பிராண்டுகளுடன் போட்டியிடக்கூடிய வகையில் தொழில்நுட்பத்தில், விலையில், பாதுகாப்பில் சிறந்தவை. india இன்று வெறும் சந்தை அல்ல, அது ஒரு தீர்மானமான தயாரிப்பு மையமாக மாறியுள்ளது. டெஸ்லா வந்ததற்காக india அடுத்தெடுக்கப்படவில்லை. அதற்கு பதிலாக மஹிந்திரா போன்ற நிறுவனங்கள் உலக தரத்தில் india சார்ந்த பதிலளிக்க தயாராக உள்ளன என்பதற்கே ஆனந்த் மஹிந்திராவின் வரவேற்பு ஒரு நம்பிக்கையான அடையாளமாக தெரிகிறது. நெட்டிசன்களும் இதை பாராட்டி, இதுதான் இந்தியர் மனப்பான்மை, போட்டியை பயப்படாமல் அதனை முன்னேற்றமாக கையாளும் தன்மை என்றும், டெஸ்லா வாங்கும் முன்னே மஹிந்திரா எக்ஸ்யூவி போர் ஹண்ட்ரடை டெஸ்ட் டிரைவ் பண்ணலாம்னு தோணுது என்றும் பதிவுகள் செய்து வருகின்றன. india எதிர்காலத்தின் மின் வாகன சக்தி. முன்னணி சர்வதேச நிறுவனங்கள் வருகை தரட்டும், ஆனால் தன்னம்பிக்கையோடு முன்னேறும் மஹிந்திரா போன்ற உள்நாட்டு சக்திகள் இந்த போட்டியில் தலைமுனையில் இருப்பதே உண்மையான வளர்ச்சி.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாளை காலை எட்டு மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.